Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான பஞ்சு போல் இனிப்பு பிடி கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் மெஷரிங் கப்பால் ரெண்டு கப் அளவு பச்சரிசி மாவு எடுத்துக்க போகிறேன். இது வந்து நம்ம வீட்டிலே கழுவி காய வச்சு அரைச்ச பச்சரிசி மாவு தான். அதனால தான் நான் வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் கடையில் வாங்கின மாவு கூட நீங்கள் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கப் அளவு நான் சேர்த்துட்டேன். இப்போ இது ரெண்டாவது கப் அளவு சேர்த்துக்கிறேன். இப்போ ரெண்டு கப் அளவு பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். இப்போ இதை ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து விட்டுறலாம். ரொம்ப நேரம் போட்டு வறுக்கணுன்ற அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும் வறுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா வறுத்து விட்டாச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாங்க. இப்போ ஒரு வேறு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் அதே கப்பால், அதாவது அரிசி மாவு எடுத்த அதே கப்பால் ஒன்றரை கப் அளவு நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அரிசி மாவுக்கு முக்கால் கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து இனிப்பு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு கம்மியாக வேணும் அப்படின்னா நீங்கள் கூட குறைச்சி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் ஒரு அரை கப்பு சேர்த்துக்கலாம். மொத்தமாக நான் ஒன்றரை கப் அளவு வெல்லம் சேர்த்துருக்கேன். ரெண்டு கப் பச்சரிசி மாவுக்கு ஒன்றரை கப் அளவு வெல்லம் சேர்த்துருக்கேன். இப்போ அதே கப்பால் ரெண்டு கப் அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ ரெண்டு கப் அளவு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா இப்போ இதை வெல்லம் கரைஞ்சி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க வச்சு நம்ம வந்து இதை வடிகட்டி வச்சுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம கொழுக்கட்டை சாப்பிடும்போது மண்ணெல்லாம் எதுவும் இல்லாமல் இருக்கும். அதனால் கொதிக்க வச்சு நல்லா வடிகட்டிக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் அப்படியே கொதிச்சுட்டு இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். இப்போ அதே கப்பால் ஒரு கப் அளவு தேங்காய் துருவல் எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா இந்த நெய்யிலையே நல்லா தேங்காய் வந்து நல்லா மணமாக வர வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. நெய்யில் வதக்கி தேங்காய் வந்து நம்ம கொழுக்கட்டையில் சேர்த்து செய்யும்போது கொழுக்கட்டை நல்லா மணமாகவும் இருக்கும், நல்லா ருசியாகவும் இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா கொஞ்சம் கலர் மாதிரி நல்லா வாசனை வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ நம்ம கொதிக்க வச்ச வெல்லத்தை இந்த பேனில் நல்லா வடிகட்டி சேர்த்துடலாம். பாருங்கள், அடியில் வந்து தூசி மண்ணெல்லாம் இருக்கும். அதனால் பாருங்கள், வெள்ளை தண்ணி நல்லா திரும்பவும் கொதிக்க வைக்கணும். இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பித்தோன்னே ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா பச்சரிசி மாவு, இப்போ அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. இப்போ இதை வந்து நல்லா கட்டி இல்லாமல் ஃபஸ்ட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுறணும். நம்ம வந்து தண்ணி வந்து அதிகமாக வச்சிடக்கூடாது. ரெண்டு கப் மாவுக்கு வந்து ரெண்டு கப் அளவு தான் தண்ணியும் வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து வறுத்து வச்சோம் இல்லையா தேங்காய், அதையும் சேர்த்துடலாம். அப்போ தான் நல்லா வந்து மாவில் நல்லா மிக்ஸ் ஆகும். அதனால் இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துருங்க. அடுத்ததான் ஒரு நாலு ஏலக்காய் நல்லா இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இப்போ நம்ம நல்லா சிம்மில் வச்சுட்டு இப்போ நல்லா இதை வந்து கலந்து விடணும். உங்களுக்கு வந்து தண்ணி வந்து பத்தாத மாதிரி தான் தெரியும். நல்லா கலந்து விட கலந்து விட நல்லா சாஃப்ட் ஆகிடும் மாவு. அதனால் அதிகமாக தண்ணி வச்சிடாதீங்க. இப்போ இதில் கொஞ்சமாக நெய் நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா மூடி போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ இதை வந்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அழுத்தம் கொடுத்து கையாலேயே நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். இப்போ நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. கையில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து ஃபஸ்ட்டு நம்ம நல்லா உருட்டிக்கலாம். இந்த மாதிரி விரலை வச்சு லேசாக இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி இப்போ நம்ம எல்லா மாவையுமே நம்ம நல்லா இந்த மாதிரி பிடி கொழுக்கட்டை பிடிச்சிக்க போகிறோம். இந்த மாதிரி உருட்டி கூட நம்ம செஞ்சுக்கலாம். சின்ன சின்ன உருண்டையாக இந்த மாதிரி கூட நம்ம உருட்டிக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். பாருங்கள், நான் எல்லா மாவையும் இந்த மாதிரி பிடிச்சி வச்சுட்டேன். இப்போ நம்ம வேக வச்சிடலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் அடியில் நல்லா தண்ணி வச்சுருக்கேன். இப்போ நல்லா கொதிக்குது தண்ணி. கொதிக்கும் போது நீங்கள் தண்ணி இப்போ இந்த மாதிரி வாழையில போட்டு இப்போ நம்ம பிடிச்சி வச்சு அந்த கொழுக்கட்டை எல்லாத்தையும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ எல்லா கொழுக்கட்டையுமே நான் இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டேன். இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுட்டேன். இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக கொழுக்கட்டையெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. பாருங்கள், நல்லா பஞ்சு போல் இருக்கும் சாப்பிட்றதுக்கே. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.